எனவே எனவேதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு தமிழ்நாடு பூரா நடத்துகிறோம், இந்தியா பூரா நடந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் நீங்கள் பேராதரவை தர வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இது அனைவருக்கும் சொந்தமான இயக்கம். இது யாரோ ஒரு கட்சி நடத்துறா நீங்க கருதக்கூடாது. அதிராப்பட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஆபத்தான மோடி அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை எதிர்க்க வேண்டும், அதை திரும்ப பெற வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும். தொடர்ந்து 1947க்கு பின்னால் நாம் தொடர்ச்சியாக போராட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு உரிமைகளையும் பெற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் அதிராம்பட்டினம் நகரத்தினுடைய மக்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இந்த கூட்டணிக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. மிக சிறப்பான முறையில் கண்டன உரையாற்றிய தோழர் பக்கிரிசாமி அவர்களுக்கு அதிராம்பட்டினம் நகர கிளையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தஞ்சை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் அன்பு தோழர் கோவர்ணா சக்திவேல் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இன்று இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற, நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி மக்கள் விரோதமாக தொடர்ச்சியான சட்டங்களை ஏற்றிக் கொண்டிருக்கிற அதில் ஒரு சட்டமான இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இப்பொழுது அதிராம்பட்டினத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற பட்டுக்கோட்டை ஒன்றிய செயலாளர் தோழர் பூபேஷ் குப்தா அவர்களே, தோழர் காஜா மொதீன் அவர்களே மற்றும் இங்கே வருகை கண்டன உரையாற்ற இருந்த மாவட்ட செயலாளர் தோழர் முத்து உத்தராவதி அவர்களே மற்றும் எனக்கு முன்னாலே கண்டன உரையாற்றிய தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட செயலாளரும் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஒருவருமான தோழர் சி. பக்கீர்சாமி அவர்களே மற்றும் கலியபெருமாள் மாவட்ட நிர்வாக குழு தோழர் கலியபெருமாள் அவர்களே, தோழர் மாவட்ட நிர்வாக குழு தோழர் திருநாவுக்கரசு அவர்களே மற்றும் எனக்கு முன்னாலே கண்டன உரையாற்றி சென்றிருக்கிற மதுக்கூர் ஒன்றிய செயலாளர் தோழர் முத்துராமன் அவர்களே இங்கே வருகை தந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற திருவோணம் ஒன்றிய செயலாளர் பால்ராஜ் அவர்களே, சேதுவாசத்திரம் ஒன்றிய செயலாளர் தோழர் தட்சிணாமூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னாலே கண்டன உரையாற்றி சென்றிருக்கிற மாதர் சங்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர் தோழர் தனசீலி அவர்களே, பட்டுக்கோட்டை நகர செயலாளர் எம் சுதாகர் அவர்களே, ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் குமணன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கு உரையாற்றிய கண்டன உரையாற்றிய தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் தோழர் ஜெயராஜ் அவர்களே, மாவட்ட தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் தோழர் சவுந்தரராஜன் அவர்களே, மற்றும் இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் அனைத்து மட்டங்களிலும் பணியாற்றி கொண்டிருக்கிற தோழர்களே, வெகுஜன அமைப்புகளில் பணியாற்றுகிற தோழர்களே, இங்கே வருகை தந்து நமக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக ஒரு கண்டன உரையாற்றி இருக்கிற அதிராம்பட்டினம் நகர செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர் அவர்களே, மற்றும் அவருடன் துணையாக வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைத்து பொறுப்புகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கிற சகோதரர்களே, வணிகர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, காவல்துறை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது எனக்கு முன்னாலே உரையாற்றிய அனைத்து தோழர்களும் மிக விவரமாகவும் இந்த சட்டம் என்ன நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டது, இந்த சட்டத்தின் பாதகங்கள் எந்தெந்த மக்களை பாதிக்கிறது, இது என்ன என்பதையெல்லாம் அந்த சட்டத்தின் நோக்கங்களையும் சட்டத்தில் உள்ள குறைபாடுகளையும் மிக விவரமாக எடுத்து உரையாற்றி இருக்கிறார்கள். நாம் அந்த விஷயத்தை இப்பொழுது அதே குறையை நாம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காமல் நாம் அடுத்த கட்டத்திற்கு இந்த சட்டத்தை எப்படி திரும்ப பெற வைப்பது, இந்த சட்டத்தை மக்களுக்கு விரோதமான தொடர்ச்சியாக சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை எப்படி அகற்றுவது என்பதை தான் நாம் திட்டமிட வேண்டும். வெறும் புலம்பிக் கொண்டிருப்பதனால் எந்த பயனும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிகவும் வீரியத்துடன் நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் குறிப்பாக இந்த நேரடியாக பாதிக்கப்படுகிற மக்கள் வாழ்கிற பகுதிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திட்டமிட்டது. இருந்தாலும் கூட அது கூட்டம் எண்ணிக்கை எவ்வளவு குறைவாக இருக்கிறது என்பது முக்கியமல்ல, அது என்ன நோக்கத்திற்காக இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. இந்த நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சி, RSS வழி வந்த இந்த கட்சி, RSS சித்தாந்தத்தை பின்பற்றுகிற இந்த அரசியல் கட்சி, அது ஒரு தனக்கான எதிரியை தீர்மானித்திருக்கிறது. அதன் முதல் எதிரியாக முஸ்லிம்களையும், இரண்டாவது எதிரியாக கிறிஸ்தவர்களையும், மூன்றாவது எதிரியாக கம்யூனிஸ்டுகளையும், நான்காவது எதிரியாக முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களாக அனைவர்களையும் அவர்கள் எதிரியாக பாவித்து தான் அவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறவர்களிடம் நாம் எந்த நல்ல ஒரு திட்டத்தையும் எதிர்பார்க்க முடியாது. நம்மை ஆண்ட இதற்கு முன்னால் எத்தனையோ பிரதமர்கள் நம்மை ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் நாட்டுக்கான எத்தனையோ திட்டங்களையும் சட்டங்களையும் இயற்றி இருக்கிறார்கள், நாம் அறிவோம். மகாத்மா காந்தி அவர்கள் வழிவந்த நேரு அவர்கள் எவ்வளவு ஒரு அவர் அந்த நாட்டை முதல் பிரதமராக தலைமையேற்று நடந்தாலும் எவ்வளவு சிறப்பான திட்டங்கள் அந்த சோவியத் ரஷ்யாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டதோ அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு இந்த நாட்டுக்காக ஒரு சோசலிச சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் திட்டமிட்டு இந்த நாட்டை 5 ஆண்டு திட்டங்கள் என்று பல திட்டங்களை தீட்டி இந்த நாட்டை முன்னோக்கி நகர்த்தி வந்தார்கள். அதற்கு பிறகு வந்து எத்தனையோ பிரதமர்கள் இந்த மக்கள் முன்னேற்றத்திற்காக தான் திட்டங்களை தீட்டினார்கள். அப்படி நாம் எண்ணி சொல்லிக்கொண்டே வரலாம். ஒரு குறைந்த காலம் இந்த நாட்டின் பிரதமராக இருந்த VP Singh அவர்கள் ஒரு ஆட்சி செய்த காலத்தில் எப்படிப்பட்ட சட்டங்களை இயற்றினார், எப்படிப்பட்ட ஒரு நோக்கங்களுக்காக கமிஷன்களை அமைத்தால், காவிரி அந்த நடுவர் மன்றம், அதே போல எவ்வளவு பெரிய இடஒதுக்கீட்டுக்கான சட்டங்கள் எல்லாத்தையும் எவ்வளவு ஆட்சி அதிகாரம் வீழ்ந்தாலும் கூட அந்த மக்கள் நலனே முக்கியம் என்று சட்டங்களை இயற்றிய பிரதமர்கள் இருக்கிறார்கள். அதற்போல் இப்போ இவருக்கு முன்னே ஆண்ட மன்மோகன் சிங் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்தது, 100 நாள் வேலை திட்டம் வந்தது, உணவு பாதுகாப்பு சட்டம் வந்தது, இப்படி ஏகப்பட்ட சட்டங்கள், கல்வி உரிமை சட்டம் வந்தது. அது அனைத்துமே மக்களை முன்னேற்றுவதற்கான சட்டம். அப்படிப்பட்ட சட்டங்கள் வந்த காலத்தில் அந்த பிரதமர் மன்மோகன் சிங் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார், ஊழலுக்காகவும் மற்றதற்காகவும். அவரிடம் பத்திரிகையாளர் சென்று கேட்டார்கள், இந்த உங்களை பற்றி இப்படி விமர்சனங்கள் வருகிறது இவ்வளவு என்று கேட்கும்போது, என்னிடம் வரலாறு மிகவும் இணக்கமாக இருக்கும் என்று சொல்லி முடித்துக் கொண்டார். ஆனால் இன்று ஆண்டு கொண்டிருக்கிற இந்த பிரதம மந்திரி மோடி அவர்கள், அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து ஒரே ஒரு சட்டத்தையாவது இங்கே அவருக்காக வக்காலத்து வாங்கி கொண்டு வீதி வீதியாக உருண்டு கொண்டிருக்கிற அண்ணாமலையோ இல்லை எச் ராஜாவோ விரல் விட்டு சொல்ல முடியுமா, இந்த சட்டம் மக்களுக்கு பயனுள்ள சட்டம் இந்த மோடி அரசு வந்த பிறகு கொண்டு வந்திருக்கிறோம், அது இத்தனை பயனளித்திருக்கிறது என்று யார் வேண்டுமானாலும் சவால் விட்டு சொல்கிறேன், உங்களால் விவாதிக்க முடியுமா? பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு பின்பற்றுகிற எந்த ஒரு நபராகவும் இந்த இடத்திலே நாங்கள் சவால் விடுகிறோம், வாருங்கள் வந்து விவாதிப்போம். இப்படிப்பட்ட பிரதமர்கள் வந்த ஏதோ எதேச்சு ஒரு இல்லாத ஒரு குஜராத் மாடலை காட்டி ஒரு அதானி அம்பானி இந்த கார்பரேட் முதலாளிகளை யாரை வைத்து இந்த நாட்டை சூறையாடலாம், அது சூறையாடுவதற்கு யார் களம் அமைத்து கொடுப்பார்கள் என்ற நோக்கத்தில் அப்படி கொண்டு வரப்பட்டவர் தான் இந்த மோடி அவர்கள். அவருக்கு முன்னாலே அந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து இந்த நாட்டை ரத யாத்திரை பல யாத்திரைகளை நடத்திய அந்த அதானிய அத்வானியை தூக்கி உதறிவிட்டு அவரிடம் காலை பிடித்து தொங்கி இருந்தவர் அந்த அவரை வெட்டி உதைத்து விட்டு மேலே வந்தவர். அப்படி இல்லாத ஒரு மாடல் இந்த குஜராத் மாடல். இன்று அந்த மாடல் எங்கே சென்று விட்டது? எவ்வளவோ மாடல் இருக்கிறது, சோசியலிச மாடல் இருக்கிறது, கம்யூனிஸ்ட் மாடல் இருக்கிறது. இப்பொழுது இங்கே நம்ம ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் திராவிட மாடல் என்று ஒரு மாடலை சொல்லி ஒரு முற்போக்கு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் உங்கள் குஜராத் மாடல் எங்கே?
திட்டமிட்டு இந்த மக்களை மூளை சலவை செய்து இந்த கார்பரேட் பெரும் முதலாளிகளால் உருவாக்கப்பட்டு ஒரு மாய தோற்றத்தில் இந்த இந்திய மக்கள் அடிமையாகி சிந்தனை, பெரியார் சொல்வாரே, மூளையில் விலங்கிட்டு விட்டார்கள் என்று. அது எவ்வளவு பெரிய உன்னதமான வார்த்தை. இந்த மக்களை சிந்திக்க தூண்டாமல் சிந்திக்க மறுக்கிற ஒரு சிந்தனையை வளர்த்து மக்கள் எல்லோரும் போதை மயக்கத்தில் இருப்போல மத போதை மயக்கத்தில் மத வெறியில் உருவாக்கி எதிரில் இருப்பவனை எதிரியாக்கி அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. இந்த ஆட்சியில் நாம் எந்த மக்கள் நலத்திட்டங்களையும் மக்களுக்கான எந்த செயலையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. நாம் செய்ய வேண்டியது இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கான வேலையை தான் நாம் இங்கே வந்திருக்கிறவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் மக்களை சந்தித்து, குறிப்பாக தமிழ்நாட்டில் நாம் இன்னும் விழிப்போடு தான் இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ பிற்போக்கான சக்திகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை படையெடுத்து கொண்டாலும் நாம் எவ்வளவு நம்மளுடைய முரண்பாடுகள் இருந்தாலும் நாம் தொடர்ந்து அதை எதிர்த்து வீழ்த்து கொண்டு வீழ்த்து கொண்டு இந்தியாவுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட இன்றும் இங்கே அந்த பாசிச சிந்தனை உள்ளவர்கள் இன்றும் இங்கு ஊடுருவி மக்களை எப்படியாவது பிளவுபடுத்தி ஒரு தீயை கொளுத்தி போட்டு அதிலிருந்து ஆதாயம் அடையலாம். இப்ப திருப்பரங்குன்றத்தில் அந்த வேலையை செய்ய முயற்சித்தார்கள். நமது தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் அது அங்கே நீர்த்து போய்விட்டது. அண்ணாமலை சாட்டை எடுத்து சுழற்றி அடிக்கிறார், பாத யாத்திரை எடுக்கிறார், முருகன் வேலை தூக்கி கொண்டு ஓடினார். எதுவும் தமிழ்நாட்டில் பலிக்காது. ஆனால் பலிக்காது என்று நாம் இருந்துவிடக்கூடாது. இது போன்ற சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படும் போது இது ஏதோ அவர்களுக்கு வந்துவிட்டது என்று நாம் வேடிக்கை பார்ப்பது அழகல்ல. ஒரு நல்ல பண்புள்ள ஒரு மாண்புடன் வாழுகிற ஒரு சமூகம் எங்கு இடர்பாடுகள் எந்த மக்கள் பாதித்தாலும் அங்கே ஓடி நின்று அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அப்படிதான் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் கட்சி எங்கெல்லாம் இன்று நம்ம பாராளுமன்றத்தில் நம்மளுடைய மாநில மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் அங்கே இந்த சட்டத்தை எதிர்த்து வீரவாசம் அவர்களுடைய அந்த குறைகளையும் எந்த அச்சமும் இல்லாமல் கர்ஜித்தார்கள். ஆனால் அதற்கு பதில் சொல்ல முடியாத அந்த அமித்ஷாவும் மற்ற சிறுபான்மைத்துறை அமைச்சரும் அவர்கள் சொல்கிறார்கள், இவர் அரசியல் ஆதாயத்துக்காக முஸ்லிம்களுக்கு ஓட்டு எண்ணி ஓட்டு வாங்குவதற்காக செய்கிறார்கள் என்று அங்கே பேசுகிறார்கள். இந்த நாட்டில் முஸ்லிம்கள் அதிகமா இந்துக்கள் அதிகமா என்றெல்லாம் பார்ப்பதல்ல. நாங்கள் மக்களுக்கு எது நல்லதோ அதை எந்த நேரத்திலும் மக்கள் எந்த அரசியல் ஆதாயம் வெறும் ஆதாயத்துக்காக அரசியல் செய்கிறவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். மக்கள் பாதிக்கப்படுகிற ஒடுக்கப்படுகிற மக்கள் எங்கிருந்தாலும் சரி, அது முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துகளாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, தலித்துகளாக இருந்தாலும் சரி, அங்கு ஓடோடி நின்று அதற்காக எந்த அரசியல் எந்த லாப நட்ட கணக்கும் பார்க்காமல் குரல் கொடுப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். அப்படி அந்த நோக்கத்தில் தான் இந்த சட்டம் வந்த உடனே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்கள் அமித்ஷாவை எங்கே சவால் விட்டு எச்சரித்தார். இன்னும் உங்களை தூக்கி எறியும் காலம் வெகு தூரம் இல்லை, நீங்கள் இருக்கிற அந்த உங்கள் ஆட்டத்தை போட்டுக் கொண்டிருங்கள். எவ்வளவோ பெரிய சர்வாதிகாரி முசோலினி, ஹிட்லர் இது போன்ற பெரிய சர்வாதிகாரிகள் எல்லாம் இந்த உலகத்தை உலகம் பார்த்து விட்டது. கம்யூனிஸ்டுகளை வீழ்த்து விடுவேன் என்று சொன்ன அந்த எவ்வளவு பெரிய ஹிட்லர் வந்து எப்படி தற்கொலை செய்து கொண்டு இறந்தார், முசோலினியுடைய அந்த கடைசி காலம் எப்படி முடிந்தது என்பதையெல்லாம் வரலாறு அறியும். அதே போலதான் இன்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த மோடி அவர்கள் ஏதோ எண்ணிக்கையில் அதிகமாக இருந்ததால் கடந்த 5 ஆண்டுகள் அவர் உச்சத்தில் இருந்தார். இன்று அவர் துணை நிற்கிற அந்த சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் அரசியல் ஆதாயத்துக்காக அணிமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று நிதிஷ் ஆட்டம் கொண்டிருக்கிறார். அங்கே அவர்களுடைய ஆட்சி தடுமாறி கொண்டிருக்கிறது. தேர்தலை சந்திக்க தகுதியில்லாத ஒரு கட்சியாக இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. இதை நாம் தொடர்ச்சியாக அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு இங்கே மதத்தை வைத்து இளைஞர்களை மூளை செலவு செய்து இல்லாத எதிரியாக முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் மற்ற தலித்துகளையும் இவர்கள் எதிரியாக ஒரு சிந்தனையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் போக்க வேண்டும். இந்த சிந்தனை பூர்வமாக மக்களை வென்றெடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும். வருங்காலங்களில் ஒரு வளர்ந்த சிந்தனை உள்ள, வெறும் கல்வி என்பது எதுவும் வேலைக்காக படிக்கிற ஒரு கல்வி அல்ல. ஒரு கல்வி என்பது சமூகத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் எப்படி கையாள வேண்டும் என்று ஒரு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பகுத்தறிவு சிந்தனையை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நாம் இன்றும் தாக்குப்பிடித்து நின்று கொண்டிருக்கிறோம். இதே சிந்தனை தான் தமிழ்நாடு இப்போ இன்று தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது, தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று அங்கு ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் முதலமைச்சர் சொல்லுகிறார். தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், எப்படி இந்த சட்டங்களை எதிர்க்க வேண்டும், இந்த மக்களை எப்படி அணிதிரட்ட வேண்டும் என்பதெல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்கிறோம். ஆனாலும் கூட நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பாசிச சக்திகள் எந்த வடிவிலும் மக்களை பிளவுபடுத்தி உணர்ச்சி அரசியலை தூண்டி அதில் ஆதாயமடைய பார்ப்பார்கள். இங்கே முஸ்லிம்கள் ஏதோ வேற நாட்டிலிருந்து வந்தவர்கள் என்ற ஒரு சிந்தனையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு விடுதலை பெற்று ரெண்டாக பாகிஸ்தான் பிரிந்து சென்ற போது அங்கு ஒரு நாடு பாகிஸ்தான் உருவாக்கப்பட்ட போது இங்கிருந்து முஸ்லிம்கள் பாகிஸ்தான் செல்ல எத்தனித்த போது நம்மளுடைய அபுல் கலாம் ஆசாத் அவர்கள், முஸ்லிம் சகோதரர்களே எங்கே செல்கிறீர்கள், இதுதான் நம்ம நாடு, இந்த நாடு தான் நமது உரிமை, நமது தாய் நாடு, எங்கே இருந்து நாம் அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். அப்படிப்பட்ட பெரும் தலைவர்கள் அது சமூகமாக நாம் பார்க்கக்கூடாது. நாம் எல்லோரும் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டவர்கள், நாம் எல்லோரும் தமிழர்கள். அப்படிதான் சகோதரத்துவமாக தான் பார்க்க வேண்டும். மதம், மொழி, இனம். இது திருச்சி சிவா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது இங்கே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் சிவா, நான் இந்து, எனது தம்பி அவர் முஸ்லீம், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் தமிழர்கள், நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள். அவர் பின்பற்றுகிற அந்த மார்க்கம் முஸ்லீம் மார்க்கம், நான் இந்து மதம் என்று என்னுடைய அடையாளத்தை இந்த அரசியலமைப்பு சட்டம் வடிவமைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நானும் இந்து, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி உறவு என்று சொன்னார்கள். அதுபோல் நாம் அனைவரும் சகோதரர்கள். அந்த அடிப்படையில் நாம் என்ன வேண்டும், நாம் வருங்காலங்களில் இந்த சட்டங்களையும் நமக்கு முன்மாதிரியாக சட்டத்தை இந்த 59 இன்ச்சு மார்பு கொண்ட அந்த மோடியை பணிய வைத்து காட்டியவர்கள் விவசாயிகள். அந்த விவசாய போராட்டம் டெல்லியை எப்படி சம்பித்த வைத்ததோ அதே போல இந்தியாவை நாம் சம்பிக்க வைத்து நமது போராட்டத்தை வலுப்படுத்தினால் இந்த சட்டம் அல்ல, எந்த சட்டம் மக்கள் விரோத சட்டங்கள் தூக்கி எறியப்படும். இன்று நாம் உலகத்தையே மிரட்டி கொண்டிருக்கிற இந்த ட்ரம்ப் அவருடைய ஆட்சி வந்து 3 மாதம் தான் ஆகிறது. இங்கு அங்கு பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவில். அவருக்கு எதிரான போராட்டங்கள், அவர்கள் கொண்டு வருகிற பொருளாதார சட்டங்களும் அந்த மக்களுக்கு விரோதமான சட்டங்களும். ஆனால் இந்த தொலைக்காட்சிகளும் ஊடகங்களும் அதை மறைத்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மக்கள் போராட்டம் வெல்லும். அந்த போராட்டத்தை நாம் தொடர்ச்சியாக எடுப்போம். அங்கு வந்திருக்கிறவர்கள் அனைவரும் நமது அந்த போராட்டத்தை வெற்றி பெறும் வரை தொடர்ச்சியாக போராடுவோம், அதற்கான வேலைகளை செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக கண்டன உரை நிகழ்த்திய நம்முடைய மாவட்ட துணை செயலாளர் சக்திவேல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, நிறைவாக நம்முடைய அதிராம்பட்டினம் நகர துணைச் செயலாளர் தோழர் ஏ.எச். பசீர் அவர்களை நன்றி உரையை சொல்லி அந்த கூட்டத்தை முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கோஷம் போட்டார்.
நடந்து முடிந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்ற இந்திய பூபேஷ் குப்தா அவர்களுக்கும் கோட்டூரால் ஹாஜா மைதீன் அவர்களுக்கும் சிறப்பான முறையில் கண்டன உரையாற்றிய மரியாதைக்குரிய தோழர் முத்து உத்தராபதி அவர்களுக்கும் கோவனா சக்திவேல் அவர்களுக்கும் சி பக்கிரிசாமி அவர்களுக்கும் பாலசுந்தரம் அவர்களுக்கும் கலியபெருமாள் அவர்களுக்கும் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் மதிய எங்களை அழைப்பினை ஏற்று இந்த வருகை தந்து இந்த நிகழ்ச்சியில் சிறப்பான முறையில் கண்டன உரையாற்றிய மரியாதைக்குரிய தோழர் ராம குணசேகரன் அவர்களுக்கும் மற்றும் அவர்களுடன் பயணித்து வந்த ஐயாவோ இன்பநாதன், ரசூல்கான், பகுருதீன் அனைவருக்கும் மற்றும் வீரமணி அவர்களுக்கும் பால்ராஜ் அவர்களுக்கும் இக்பால் அவர்களுக்கும் குமலன் அவர்களுக்கும் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் பிரகாசம் அவர்களுக்கும் அஜய்குமார் அவர்களுக்கும் லெலின் அவர்களுக்கும் முகமது அப்பாஸ் அவர்களுக்கும் முத்துராமன் அவர்களுக்கும் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் பஞ்சவர்ணம் அவர்களுக்கும் தனசீலி அவர்களுக்கும் எம் எம் சுதாகர் அவர்களுக்கும் வீரபாண்டியன் அவர்களுக்கும் சிவ சிதம்பரம் அவர்களுக்கும் விஜயன் அவர்களுக்கும் பிச்சமுத்து அவர்களுக்கும் பீமா வீரப்பன் அவர்களுக்கும் மெய்யமுத்து அவர்களுக்கும் எம் எம் சுகுமார் அவர்களுக்கும் ஆர் சி கிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் எங்களுக்கு அனுமதி வழங்கிய காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பட்டுக்கோட்டை ஒன்றிய குழுவின் சார்பிலும் அதிராம்பட்டினம் நகர குழுவின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. இத்துடன் இந்த கூட்டம் நிறைவு பெற்றது.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.